Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kodaikanal ஐந்து வீடு அருவியில் குளிக்க சென்ற மருத்துவக் கல்லூரி மாணவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணி நேதாஜி வழங்க கேட்கலாம். மணி நேதாஜி, கல்லூரி மாணவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
ஆஹ் நிச்சயம் பராசக்தி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை கிராமத்தில் அமைந்துள்ளது ஐந்து வீடு பகுதி. இப்பகுதியில் இருக்கக்கூடிய அருவியை இப்பப்பகுதியை பார்வையிடுவதற்காக பல்வேறு பகுதியிலிருந்து இளைஞர்கள் தொடர்ந்து ஐந்து வீடு அருவியை நோக்கி செல்கின்றனர். இந்நிலையில் ஐந்து வீடு அருவியில் நேற்று பொள்ளாச்சியில் இருந்து பதினோரு நண்பர்களுடன் மாலை வேளையில் அருவிக்கு குளிக்க சென்றுள்ளார். அப்போது பொள்ளாச்சியை சேர்ந்த மரு மருத்துவக் கல்லூரி மாணவர் நந்தகுமார் எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கி சில மணி நேரமாக வெளியே வராத வராத காரணத்தால் உடன் வந்த நண்பர்கள் கிராம பகுதிக்குள் சென்று அப்பகுதியில் உள்ள மக்களுக்கும் தீயணைப்புத்துறையினருக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். விரைந்து வந்த தீயணைப்புத்துறையினர் உடலை தேடும் முயற்சியில் ஈடுபட்டனர். இரவு நேரம் மற்றும் அருவியில் நீர் அதிகரித்து காணப்படுவதால் உடல் தேடும் பணி தொய்வு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளாக இன்று காலை வந்த தீயணைப்புத்துறையினர் உடலை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மிக ஆபத்தான இந்த அருவியில் இதுவரை பதினோரு பேருக்கு மேல் உயிரிழந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை பள்ளி மாணவன் ஒருவன் நண்பர்கள் நண்பர்களுடன் சேர்ந்து குளிக்கும் போது இறுதியாக ஏற் எடுக்கப்பட்ட வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலான நிலையில் ஐந்து வீடு பகுதிகளில் செல்லக்கூடிய பகுதி பாதுகாப்பு கம்பிகள் அமைக்க வேண்டும் என பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரை அரசு சார்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதால் அருவிக்கு செல்லக்கூடிய இளைஞர்கள் இதுபோல் சிக்கிக்கொண்டு உயிரிழக்கும் சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி மணி நேதாஜி.